வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெம்பர்ஷிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஜாயின் பட்டன் த்ரூ. நன்றி. இப்போ இந்த திமுக பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்கிறதும் இல்லை, சொல்கிறது ஒன்றா இருக்குது, ஒன்றும் மக்களுக்கு பிரச்சனை இல்லை. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா திருப்பி திருப்பி அதே தான். எப்படியாவது இந்த முதல்வர் சொன்னார் இல்லையா ஸ்டாலின், எல்லாம் ஒருங்கிணைஞ்சு இந்தி கூட்டணிலாம் இருந்தால் மோடி வீழ்த்திடலான்னா, முதலாவது எதிர்க்கட்சியில் யார் சொல்லுங்கள்? இந்தி கூட்டணி முடிஞ்சு போச்சு. அது மம்தாவும் கெஜ்ரிவாலும் சமோசா சாப்பிட்டு போயிட்டாங்க வந்து பார்த்துட்டு அப்போவே. அப்புறம் இப்போ நிதிஷ்குமார் பார்த்தார் கத்தி கத்தி அவரும் வெளில போயிட்டார். இல்லை இவங்கெல்லாம் அவங்க மாநிலத்தையாவது அட்லீஸ்ட் காப்பாற்றி ஆகணுமே. இந்தி கூட்டணியும் போய் கடைசியில் உள்ளதும் போச்சுடான்ற மாதிரி ஆயிருன்ட்டு இப்படி ஆகி போச்சு. 19ஆம் தேதி இன்னும் பணம் ஆயிரப்போகுது. காங்கிரஸ் ஒரு சீட்டு அரை சீட்டு வரையான்பானுங்க தேசிய கட்சி ஏற்கனவே குறிப்பிட்டதான். அதனால் முடிஞ்சு போனது. மோடிக்கு எதிர்க்க இங்கே வேணால் வர்றாம அங்கே வந்துடுவார். இங்கே தமிழ்நாட்டு ஓட்டு போடுறான் போடல, அங்கே பூரா நார்த்தில் பூரா அவர் எம்ஜிஆர் இங்கே எப்படி இருந்தார் அப்படி தான் அவர் செய்யவும் செய்கிறாரு, ஓட்டு வாங்குறாரு. இங்கே மாதிரி சொன்னது ஒன்றும் செய்யாமல் அப்பா வீட்டு பணம் வெட்டி பேச்செல்லாம் இல்லைல்ல. இங்கே இந்த லட்சணத்தில் திமுகன்னு பார்த்தீங்கனாலே ஊழல், அப்புறம் அடுத்தவன் சொத்தை பறிக்கிறது. போன தடவை ஆட்சியில் இருக்கும்போது இந்த மியூசிக் டைரக்டர் கங்கை அமரன் இந்த மாதிரி சொத்துக்கள்லாம் ஆட்டையை போட்டாங்க. அதை பற்றி சொல்லிட்டு இருந்தார் நெடுக. இப்பவும் பாருங்கள், அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் உங்கள் அப்பாவுக்கு உதவினவர் ஏதோ சம்பளத்துக்கு அந்த காலத்து கதை எழுதும்போது அதை ஒரு செல்ஃபி எடுத்து அதுக்கு கலெக்டரை வச்சு மிரட்டுறாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. அப்புறம் இல்லைன்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுற ரேவாவேலு, இந்த மாதிரி அடுத்தவன் சொத்து ஆட்டை போடுறது, ஊழல் பண்ணுறது, மக்கள் விரோதம் தான். எப்போவுமே கொங்கு பெல்ட்டில் வராது. இந்த மாதிரிலாம் பண்ணால் சுத்தமாக அறவே வராது, யாருக்குமே பிடிக்காது. அது சென்னையில் அண்ணாமலை தான் எல்லாம் செஞ்சிட்ருக்காரு. எந்த எம்எல்ஏ எம்பி மருந்து கூடி போய் பார்க்கல. காரில் உட்காந்து அப்படியே ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு போகிற ஸ்டாலின். அங்கே இனி வர ஓட்டும் வராது, அந்த மாதிரி இருக்குது. ஏன் இவங்க கட்சியில் இருக்க திருமாவளவனே 4000 கோடி எங்கே என்ன ஆச்சுன்னு கேட்குறா. அப்படி கூட்டணியில் இருந்துட்டேன். அதுக்கு என்ன வெள்ளரிக்கை கூட, வெள்ளரிக்கை எந்த காலத்துலையும் வெள்ளரிக்கை வர போகிறதில்ல, அது உறுதி. இப்போ இந்த வரிசையில் ஏற்கனவே 10 எம்பி எல்லாம் மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க எல்லோரும். இப்போ 3 மாநில தேர்தல் இங்கே முடிஞ்சுன்னு கதி கலங்கி போச்சு. இந்த டிஆர் பாலு போய் மேலே டெல்லி லாபி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்னமோ ரொம்ப பேர் என்னமோ வரல, இடி வரலன்னு நினைக்கிறாங்க. அது இடி வந்து கடைசி நேரத்தில் மொட்டை மொத்தமாக வருவாங்க டிசம்பர் ஜனவரி, அதுதான் பிளான். இவங்களுக்காகலாம் ஏன்னா கூட்டணி காங்கிரஸே இவங்களை இது பண்ணப்போ பிஜேபி விட்டுருமா? ஊழலுக்கு எதிர்த்து குடும்பாட்சி ஊழலுக்கு விரோதி மோடி ஒழிச்சே தீர்வேனே சொல்லியிருக்க மந்திரமாட்ட சுதந்திர தின உரையில்.
ரொம்ப நினச்ச மாதிரி உடனே உடனே வரும். அது என்ன வரும், எப்போ வருமோ அது வருவாங்க. அதுக்கான ப்ராசஸ் கரெக்டாக வந்து அடிக்கணும். சும்மா ஏனாதானெல்லாம் வர மாட்டாங்க எல்லாத்துக்கும். இப்போது அந்த வரிசையில் காந்தின்னு ஒரு கைத்தறி மந்திரி இருக்கார். அந்த மந்திரி ஏற்கனவே கொடுக்க வேண்டிய இலவச பொங்கலுக்கு உள்ளதெல்லாம் சரியாக கொடுக்கல. நார்த்தில் சூரத்தில் எங்கேயோ கொடுத்து பார்டர் பண்ணித்தரேன் அது இதுன்ட்டு போன தடவை யாருக்குமே சரியானபடி கிடைக்கல. இந்த தடவை பொங்கலுக்கு என்ன பரப்பாங்க, இந்த பொங்கல் வரப்போகுது 24. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து அதில் ஊழல், ஏதாவது தரமான நூல் இது இல்லாத நூலெல்லாம் கொடுப்பாங்க. அவருக்கு ஒரு ரிட்டையரான கமிஷனரும் ஐஏஎஸ் கேடரும் வேறு ஒருத்தர் இருக்கார். ஈரோடு ஜவுளி இடம்னால அங்கே போய் இந்த மாதிரிலாம் பார்க்குறது, அந்த மாதிரி ஒன்றுத்துக்கு உதவாத நூல் அந்த மாதிரி அதில் ஏதாவது இந்த மாதிரி மூணாம் தரம் வந்து கமிஷன் அடிக்கிறது, இப்படி பண்ணுறது. இப்போ எப்படி செந்தில் பாலாஜி ஒரு தன் மாமியாருக்கு ஒரு 10 லட்ச ரூபாயை கொடுக்குற மாதிரி ஒரு பாண்டு போட்டு பத்திரத்தை பதிஞ்சு பல கோடி ரூபாய் இடத்த யார்கிட்ட வாங்கி வீடு கட்ட போய் மாட்டிட்டு அது ஒரு கேஸ் இருக்குது கரூரில் பைபாஸில். அதே மாதிரி இந்த காந்திங்கிற மினிஸ்ட்ரு 120 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாரு, அப்படியே பங்களா 120 கோடிக்கு அதை எடுத்துட்டாங்க. ஸோ இதை மாதிரிலாம் எல்லாம் எடுத்துட்டாங்க. எல்லாம் கேட்ச் பண்ணி ஒன் பை ஒன்னாக வச்சு கரெக்டாக ஃப்ரேம் பண்ணுவாங்க. மந்திரி, எம்பி, ஏற்கனவே டிஆர் பாலு கேட்க வேணாம், கேஸ் போட்டிருக்காரு. அண்ணாமலை போய் ஆஜராகிருக்காரு. அவர் உள்ள டேட்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்கு. ஸோ இந்த அண்ணாமலை கொடுத்ததெல்லாம் படு ஸ்பீடாக வேலை செய்யும் பாருங்கள் இன்னொரு டிசம்பர் ஜனவரி வாக்கில். ஏன்னா பிப்ரவரி எண்டு மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் தான் எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. லாஸ்ட் டைம் அப்படி தான் பண்ணாங்க. அதே எலெக்ஷன் டேட்டு அப்படி தான் வரும். மார்ச் வச்சுக்கோங்க, பிப்ரவரி லாஸ்ட்டு மார்ச்னாக்க இந்த டைமுக்குள்ளே கரெக்டாக காயின் பண்ணுவாங்க. இப்போ முதல்வர் முதல் குடும்பம்லாம் எதிர்த்துட்டு இருந்தாங்க மோடி சென்ட்ரலை. அப்போது இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ 3 மாநில தேர்தலையும் பம்ம ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அவங்க தான் 5 எப்படியும் மாட்டிக்க போகிறோம், கம்ப்ளீட் மாட்டி எப்படியும் டிஎம்கேலாம் வாஷ் அவுட் பண்ணிடுறாங்க, உடச்சி விட்டு என்ன வேணால் ஆயிரும் ஏடிஎம்கே மாதிரி. அது தெரியாமல் கீழே உள்ள மந்திரி, கீழே உள்ள ஆட்கள்லாம் பிஜேபி எதிர்த்துட்டு இருக்காங்க. எப்போ என்ன பண்ணுறாங்கன்னே இவங்க புரிஞ்சிக்க ஒரு புரிதல் இல்லை. ஏற்கனவே 2-3 நாளாக இருக்குது குரூப் உள்ள திமுகக்குள்ளே போல் ஆச்சுங்களா. கனிமொழி ஃபேக்ட்ரி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறல, உதயநிதி கொடுக்குறாங்க, அது ஒரு இஷ்யூஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இவங்க ஏதோ வந்துடுவோம் இந்திய கூட்டணி அப்படின்னு கனவு கண்டுட்டு ஏதோ இந்திய கூட்டணி வந்துருந்துச்சேன். இந்திய கூட்டணியில் பணால் முடிஞ்சு போச்சு, காங்கிரஸ் அரை முடிஞ்சு போச்சு. ஒரு தேசிய கட்சி இல்லாமல் ரீஜனல் பார்ட்டிகளால் சோபிக்க முடியாது. இப்போ ஏற்கனவே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அமெரிக்கா கருத்து கூட எல்லாம் பார்த்துருப்பீங்க. 330க்கு மேலே மோடிக்கு வருது, போகிறத விட 303 தான். அப்படின்னா கூட்டணியோடு சேர்ந்தால் 360க்கு மேலே வரும். ஒன்றும் பண்ண முடியாது. 400 சொல்கிறாங்க, 10 40 சீட்டு வேணால் கம்மியாக வரலாம், அவ்வளோதான்.
அந்த மாதிரி இருக்கும்போது இங்கேயும் களம் மாறும் உங்களுக்கு. இங்கே தமிழகத்திலே களம் மாறும். இப்போ பாத யாத்திரை திண்டிவனம் போயிட்டுருக்காரு. வன்னியர் பெல்ட் இருக்கிற ஏரியா தாங்க அது. பூரா விழுப்புரம் அந்த பெல்ட்டு பூரா அப்படியே கடலூர் எல்லாம் இது பண்ணுவார். ஸோ அடுத்தடுத்து மோடி ராமநாதபுரம் ஒரு அந்த ராக்கெட்டு இது தளம் அந்த மாதிரி கட்டடம் கட்டுறது, அது மாதிரி பழைய இதுக்கெல்லாம் வருவார் இப்போது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த களம் வந்து மாறும். அது தெரியாமல் பேசுகிறாங்க. அந்த களம் பலவித குறிப்பு சொன்ன மாதிரி தான். ஓட்டு போடாதவங்களாம் போட வருவான், யங்ஸ்டர்ஸு வருவான். ஓட்டு 35% ஓட்டே போடுறதில்ல அவங்களாம் போடுறான். அதெல்லாம் வச்சு சொல்கிறார் அண்ணாமலை. சரி போடுவோம், ஊழல் இல்லாமல் சென்ட்ரல் மாதிரி இங்கேயும் இருக்கும். அதெல்லாம் ஒருத்தர் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும் இல்லையா? 70 வருஷம் இந்த குப்பையெல்லாம் ஒன்றுத்துக்கு உதவாதெல்லாம் பார்த்தாச்சு. அது இப்போ கேட்கவே வேண்டாம், ஒன்றும் நடக்கிறதில்ல. மக்கள் விரோதம் தான். எங்கே ஊழல் பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், அதிகார துஷ்பிரயோகம், கலெக்டரை வச்சு என்ன பண்ணலாம், அந்த மாதிரி அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை. சுத்த.